ஹலோ யுவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், நடிகை லதா கவர்ச்சியாக நடித்த படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். latha ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் உலகம் சுற்றும் வாலிபன் படத்தின் மூலம் எம்ஜிஆரால் அறிமுகப்படுத்தப்பட்டவர். latha பொதுவாகவே எம்ஜிஆர் படங்களில் பாடல் காட்சிகளில் மிகவும் கவர்ச்சியாகவே நடிப்பார். எம்ஜிஆருடன் மிகவும் நெருக்கமாகவும் நடித்தார். இப்போது latha கவர்ச்சியாக நடித்த படங்களை பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் வெளிவந்த உரிமை குரல் படத்தில் பொன்னா பிறந்தா ஆம்பளைகிட்ட கழுத்தை நீட்டிக்கணும் என்ற பாடல் காட்சியில் மிகவும் கவர்ச்சியாக மோசமாக நடித்திருப்பார். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் வெளிவந்த பல்லாண்டு வாழ்க படத்தில் கிட்டத்தட்ட எல்லா காட்சிகளிலுமே மிக கவர்ச்சியாக நடித்தார் latha. அந்த படத்தில் இடம்பெற்ற போய்வா நதி அலையே என்ற பாடல் காட்சியில் தண்ணீருக்குள் நனைந்தபடி பாடி ஆடும் பாடல் காட்சி மிகவும் மோசமான கவர்ச்சி காட்சியாகும். இதை சென்சாரில் எப்படி விட்டார்கள் என்பது தெரியவில்லை. அடுத்து பல்லாண்டு வாழ்க படத்தில் இடம்பெற்ற என்ன சுகம் என்ன சுகம் என்ற பாடல் காட்சியிலும் மிகவும் கவர்ச்சியாக நடித்திருப்பார். அடுத்து நீதிக்கு தலைவணங்கு படத்தில் கனவுகளே ஆயிரம் கனவுகளே என்ற பாடல் காட்சியில் உள்ளாடை தெரியும் அளவுக்கு கவர்ச்சியாக நடித்து ஆடியிருப்பார். அடுத்து நாளை நமதே படத்தில் நிறைய காட்சிகளில் கவர்ச்சியாக நடித்திருப்பார் latha. அதிலும் குறிப்பாக என்னை விட்டால் யாருமில்லை கண்மணியே என்ற ஜேசுதாஸ் பாடும் பாடலில் எம்ஜிஆருடன் மிகவும் மோசமாக கவர்ச்சியாக நடித்திருப்பார் latha. அழகே உன்னை ஆராதிக்கிறேன் என்ற படத்திலும் நிறைய காட்சிகள் கவர்ச்சியாக வரும். இன்னும் சிரித்து வாழ வேண்டும், ஆயிரம் ஜென்மங்கள், மல்லிகை மோகினி போன்ற படங்களிலும் கவர்ச்சியாகத்தான் latha நடித்திருப்பார். சரி யுவர்ஸ், இந்த கடன் தூரம் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.